நம்ம இன்னைக்கு நல்ல ருசியான
கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கைப்பிடி அளவுக்கு கருவாடை எடுத்துக்கோங்க. நான் நெத்திலி கருவாடை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது கிட்டத்தட்ட 50 கிராம் அளவு கருவாடு இருக்கும். இப்போ இதில் சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. தண்ணி நல்லா வெது வெதுப்பான சூட்டுக்கு வரட்டும். இப்போ தண்ணி வெது வெதுப்பான சூடுக்கு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தலைப்பகுதியை ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அந்த வயிற்று பகுதியில் கொஞ்சம் அழுக்குகள் இருக்கும், இந்த மாதிரி கருப்பு கலரில், அதையும் நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறமா அந்த வாலையும் எடுத்துருங்க. லேசாக அந்த நுனி பகுதியில் இருக்கக்கூடிய வாலை மட்டும்தான் எடுக்கணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா கருவாடையும் சுத்தம் செஞ்சுட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் ஒரு டைம் கழுவிக்கோங்க. நம்ம இந்த கருவாடு ஊற போட்ட தண்ணியிலே கழுவிட்டு இருக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான தண்ணியிலையும் ஒரு டைம் கழுவிக்கோங்க. இப்போ கருவாடு எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி மண் கடாயில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் கூட செய்யலாம். கடாய் சூடுபடுத்திட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு தாளிதம் நல்லா பொரியட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்களை தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. 1 2 இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்லா tasty கொடுக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அடுத்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அதையும் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி தட்டுற கல் வச்சுருப்போம்ல, அதில் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இடிக்க தெரியலன்னா நீங்கள் பொடியாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் முழுமையாக வதங்குறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய சைஸ் அளவு தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு தக்காளி முழுமையாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி முழுமையாக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட மசாலா பொருட்கள் சேர்க்கணும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் அதிகமாக சேர்க்க வேண்டாம். அடுத்து இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எப்படி வீட்டிலேயே மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் அரைக்கணும்னு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச பொடி யூஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப tasty யாக இருக்கும். இந்த மல்லித்தூள் தான் நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட நம்ம புளி கரைசல் சேர்க்கணும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா கசக்கி பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு அதிகமாக புளிப்பு வேணான்னா பாதி எலுமிச்சம்பழம் அளவுக்கு கூட நீங்கள் புளி கரைசல் எடுத்துட்டு அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கெட்டியான குழம்பு பக்குவத்துக்கு தான் பண்ண போகிறேன். அதனால் குறைவாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணியாக பண்ண போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கருவாடை சேர்க்கணும். ஏன்னா நம்ம கருவாடு சேர்த்துட்டு ரொம்ப நேரத்துக்கு வேக வைக்க மாட்டோம். இப்போ கருவாடு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ 5 நிமிஷம் ஆகியிருக்கு. கருவாடு குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு பெர்ஃபெக்டான கருவாட்டு குழம்பு தயாராகிருக்கு. இது நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு tasty யாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சுட சுட ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது பக்காவாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.